அனைவருக்கும் வணக்கம். Welcome to இன்றைய அரசியல். நம்பர் கேம். செந்தில் பாலாஜியை வைத்து கேம் ஆடும் அமலாக்கத்துறை, உச்சநீதிமன்றத்தில் ட்விஸ்ட். செந்தில் பாலாஜிக்கு எதிரான சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடைச்சட்ட வழக்கில் இன்று அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றத்தில் பதிலளித்தது. ஆனால் இதற்கான அமலாக்கத்துறை எடுத்துக்கொண்ட நேரம்தான் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. செந்தில் பாலாஜி தொடர்ந்த ஜாமீன் மனு இன்று உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது அமலாக்கத்துறை வேண்டுமென்றே வழக்கை தாமதப்படுத்துகிறது என்று செந்தில் பாலாஜி தரப்பு வாதிட்டது. இன்று வழக்கு விசாரணைக்கு வரும் நிலையில் இன்றுதான் அமலாக்கத்துறை பதில் மனு தாக்கல் செய்ததால் செந்தில் பாலாஜி இப்படி குறிப்பிட்டார். இதில் இன்று அமலாக்கத்துறை தனது பதில் மனுவை தாக்கல் செய்தது. அமலாக்கத்துறை தாக்கல் செய்த பதில் மனுவில் செந்தில் பாலாஜி ஜாமீன் கோரி தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று கோரப்பட்டுள்ளது. அமலாக்கத்துறை பதில் மனுவில் கூறியிருப்பதாவது, அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்த பிறகும் எம்எல்ஏ பொறுப்பில் இன்ஃபுளுவென்ஷியல் பர்சனாக உள்ளார். வழக்கு தொடர்புடைய சாட்சியங்களை அளிக்க வாய்ப்புள்ளதால் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது. விசாரணையின் போது செந்தில் பாலாஜிக்கு உரிய ஒத்துழைப்பை வழங்கவில்லை என்று கூறியது. இதற்கு செந்தில் பாலாஜி தாக்கல் செய்திருந்த பதிலில் 320 நாட்களுக்கு மேலாக சிறையில் இருக்கிறேன். ஆனால் வேண்டுமென்றே இந்த வழக்கில் தாமதம் செய்ய வேண்டும் என்பதற்காக கடைசி நேரத்தில் பதில் மனுவை அமலாக்கத்துறை தாக்கல் செய்திருக்கிறது என்று செந்தில் பாலாஜி இதற்கு பதிலளித்தார். இதையடுத்து அமலாக்கத்துறை அளித்த பதிலில், நாங்கள் இந்த வழக்கில் தாமதமாக பதில் அளித்ததற்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். வேண்டுமென்றே நாங்கள் தாமதம் செய்யவில்லை என்று அமலாக்கத்துறை கூறியது. தொடர்ந்து மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் விசாரணையை மே 6ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது. அமலாக்கத்துறையால் இத்தனை நாள் பதிலளிக்காமல் இன்றுதான் பதில் அளித்ததால் பதில் மனுவை நாங்கள் இன்னமும் படித்து பார்க்கவில்லை. எனவே வழக்கின் விசாரணையை மே 6ஆம் தேதிக்கு ஒத்திவைப்பதாக நீதிபதிகள் தெரிவித்தனர். இதுதான் செந்தில் பாலாஜிக்கு எதிராகி உள்ளது. மே 18ஆம் தேதியிலிருந்து ஜூலை 7ஆம் தேதி வரை உச்சநீதிமன்றத்தில் கோடை விடுமுறை விடப்படும். இதனால் மே 6ஆம் தேதி வரை நிவாரணம் கிடைக்க வேண்டும். அப்போது பெயில் கிடைக்கவில்லை என்றால் பிறகு 1.5 மாதம் செந்தில் பாலாஜி சிறையில் இருக்க வேண்டியிருக்கும். சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் கடந்த ஆண்டு ஜூன் 14ஆம் தேதி கைது செய்யப்பட்ட அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அமலாக்கத்துறையினர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்தனர். 3000 பக்கங்களுடன் கூடிய இந்த குற்றப்பத்திரிகை நகல் செந்தில் பாலாஜிக்கு வழங்கப்பட்டது. செந்தில் பாலாஜி ஜாமீன் வழக்கில் அமலாக்கத்துறை பதிலளிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இது தொடர்பாக அமலாக்கத்துறைக்கு நோட்டீஸ் அனுப்பவும் சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டது. முன்னதாக சென்னை ஐகோர்ட்டில் செந்தில் பாலாஜி ஜாமீன் மனுவை தாக்கல் செய்திருந்தார். ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்த சென்னை ஐகோர்ட் அவருக்கு எதிரான வழக்கில் விசாரணையை 3 மாதங்களில் முடிக்க முதன்மை சிறப்பு நீதிமன்றத்துக்கு உத்தரவிட்டது. 3 மாதங்களில் விசாரணை முடிக்க சென்னை ஐகோர்ட் உத்தரவிட்டதற்கு எதிராக செந்தில் பாலாஜி சுப்ரீம் கோர்ட்டில் மனு தாக்கல் செய்திருந்தார். இருப்பினும் வழக்கின் விசாரணைக்கு இடைக்கால தடை விதிப்பது தேவையற்றது என்று கூறிய சுப்ரீம் கோர்ட் இடைக்கால தடை விதிக்க மறுத்துவிட்டனர். மேலும் இந்த வழக்கு விசாரணை இன்று 29ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தனர். இதனால் தான் இன்று அமலாக்கத்துறை பதில் மனு தாக்கல் செய்தது. நன்றி.